வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு 2 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான வெறும் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது கூடவே இது மாதிரி ஒரு குழம்பு செஞ்சுட்டு பக்கத்தில் ஏதாவது வறுவல் வச்சு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். இல்லை ஊறுகாய் கூட வச்சுக்கலாம். ஸோ வாங்க இந்த அருமையான குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூடவே ஒரு 5 சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தனியாக இருக்கட்டும். இப்போ அரைச்ச மசாலா பேஸ்ட்டை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அப்படியே நுர கட்டி வர அளவுக்கு பொங்கி வரட்டும். இது வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்களா. இப்போ ஒரு தாளிக்கிற பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். விதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு தான் இந்த குழம்புக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். அதுவும் இந்த தேங்காய் எண்ணெயும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கணும். அதே சமயம் இப்போ நம்ம ஊற்றி வச்சிருந்த குழம்பு வந்து நல்லா நுர கட்டி வந்துருச்சு. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம தாளிச்சதை அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சிம்பிளான வெறும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷங்கிறது அதிகம் தான், 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஸோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். சட்டுன்னு பண்ணணும்னு நினச்சோம்னா இது மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.